வணக்கம். selvakumar vaanilai வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமாக விரிவான அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்ப்போம். அதாவது வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய வினா. எங்களுக்கு ஒரு மாதமாக மழை இல்லை, ஆனால் சுற்றிலும் பொழிகிறது. திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல பொழிவதாக தெரிகிறது, ஆனால் குடியாத்தத்துல சரியான மழை இல்லை, எப்பொழுது பொழியும்? அடுத்தது பாலக்காட்டு கணவாயில் சாரல் முன்கூட்டியே தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு எப்படி இருக்கும் மழை, வரக்கூடிய மாதம் எப்படி இருக்கும், இவையெல்லாம் ஒரு விரிவான அறிக்கையாக கேட்டிருக்கிறார்கள் பல்வேறு விவசாய பணிகளுக்காக. அடுத்தது திண்டுக்கல் மாவட்டத்தில் எப்படி மழை இருக்கும், எப்பொழுது ஒரு நல்ல மழை கிடைக்கும் என்று ஒரு வினா. பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கேட்டிருக்கூடிய ஒரே கேள்வி, ஒதுக்கி ஒதுக்கி பொழிகிறது, ஈரோட்டிலே பொடி ஈரோட்டில் பொழியவில்லை. அதாவது அது ஈரோட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய கேள்வி, அந்த ஈரோடு நகரமா புறநகரமா என்று தெரியவில்லை. ஈரோடு மழைப்பொழிவு கிடைக்கவில்லை, ஆனால் சுற்றிலும் பொழிகிறது. சேலத்தில் பொழிகிறது, எடப்பாடியில் பொழிகிறது, நாமக்கல் பரமத்தி வேலூரில் பொழிந்ததாக அறிய முடிகிறது. ஆனால் ஈரோடு வடக்கு பொழிகிறது, ஈரோட்டில் பொழிவு இல்லை. இது எப்பொழுது கிடைக்கும் என்ற கேள்வி என்று பல்வேறு வினாக்கள் எல்லாம் மழை இல்லாத வினாக்கள் தான் வந்திருக்கு. அறுவடை குறித்த அச்சம் சற்று விலகி இருக்கு. ஏனென்றால் அறுவடை விரைந்து முடித்திருக்கிறாங்க, அடுத்த கட்ட விவசாயத்தை தொடங்கி இருக்கிறாங்க. இப்போ மழை குறித்த கேள்வி தான் அதிகமாக வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ அறுவடை குறித்த கேள்வியும் இருக்கு. ஒரு ரெண்டு மூன்று நாள் இடைவெளி கொடுத்தால் போதும், இருக்கிற அறுவடையை முடித்து விடுவோம் என்ற ஒரு கேள்வியும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பல்வேறு நிகழ்வுகள், அதாவது சுப நிகழ்வுகள், பல்வேறு கோவில் திருவிழாக்கள் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளை வைத்துக்கொண்டு அதற்கு மழை எப்படி இருக்கும்னு எல்லாம் கேள்வி. அதுக்கு எல்லாவற்றிற்குமா விடை அளிக்கும் விதமான இந்த அறிக்கை. பொதுவா எல்லாவற்றிற்கும் கேள்வி, ஒரு ஒரு பொதுவான கேள்வி என்ன இருக்குன்னா, மழை பொழியுமா, எவ்வளவு நேரம் பொழியும், எப்படி பொழியும்? எப்போ பொழிஞ்சாலும் அரை மணி நேரம் தாங்க. கோவில் திருவிழாக்கள்ல இருந்து வந்துடக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் ஏதாவது கலை நிகழ்ச்சிகளை வைத்திருக்கிறீங்க, அதுக்கு எதுவும் பாதிப்பு வருமா? அட்வான்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த அட்வான்ஸுக்கு எதுவும் இழப்பு ஏற்படுமா என்ற ஒரு கேள்வி. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த வரக்கூடிய இருபத்தி எட்டு இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழை ஒன்பது மணிக்குள்ளே நிறைவடைஞ்சிரும். எல்லா இடத்துலையும் பெஞ்சாலும் அரை மணி நேரம் தான், கால் மணி நேரம் தான், அது ஒன்பது மணிக்குள்ளேயே நிறைவடைஞ்சிரும்.
அதுக்கு பிறகு இருக்காது. அதனால இந்த திருவிழாக்களுக்கு அதில் நடத்தக்கூடிய கலை நிகழ்ச்சிகளுக்கு எந்தவித இடையூறும் கொடுக்காது. புரியுதுங்களா? மூன்றரை மணி மூணு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் தான் வாய்ப்பு. அது எப்போ வந்தாலும் அரை மணி நேரம் தான். கேரள எல்லையோரம் கணவாய் பகுதிகளில் மலை பகுதிகளில் மழை இருக்கும். அது எப்போ வேணாலும் இருக்கும். அது கூட இரவு குறைஞ்சுதான் இருக்கும். அதிகாலையில இருக்கும், மதியத்துக்கு மேல இருக்கும், முன்னிரவு வரைக்கும் இருக்கும், பிறகு நள்ளிரவுல இருக்காது. இப்படிதான் அங்கேயும் கூட நள்ளிரவு இருக்கும், ஒரு சில இடங்கள்ல இருக்கும், அவ்வளவுதான், பெருசா இருக்காது. ஆனால் அதிகாலையிலையும் மாலையிலையும் முன்னிரவுலையும் இருக்கும், நல்ல மழை இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நள்ளிரவு ஏன் இருக்காதுன்னா காற்றோட வழித்தடம் வந்து கடலை சுத்திட்டு போகும், குமரி முனையை சுற்றி கொண்டு போகும். தரையில தரையில வெப்பம் உயர்ந்தாதான் காற்று உள்ளே வழித்தடத்தை குறுக்காக குறுக்கு வழி எடுக்கும், பாலக்காடு கணவாய் வழியா. அதிகாலையில குறுக்கு வழி எடுக்கும், ஆனால் நள்ளிரவில சுற்றி போகும். காலையில் குறுக்கு வழி எடுக்கும், மதியத்துல நல்லா குறுக்கு வழி எடுக்கும். இப்படித்தான். ஆக வெப்பம் உயரும் பொழுதுதான் அதோட வழித்தடம் மாறும். அடுத்தபடியா சார், எங்களுக்கு குடியாத்தத்துக்கு எப்ப மழை வரும்? குடியாத்தத்துக்கு இனிமேல் கண்டிப்பாக மழை கிடைக்க தொடங்கினோம். இன்றைக்கு இருபத்தி ஐந்திலிருந்து வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கிடைக்கக்கூடிய நாலு நாள்ல இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதியில ஒரு நாளாவது குடியாத்தத்துக்கு மழைப்பொழிவு கிடைச்சிரும். அதே போல ஈரோட்டுக்கும் ஒரு நாளாவது மழைப்பொழிவு கிடைச்சிரும். எங்கெங்கெல்லாம் எதிர்பார்த்திருக்கிறீங்களோ அங்கெல்லாம் இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதியிலேயாவது கிடைச்சிரும். ஆனா அதுலயும் ஒதுக்கி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு ஃபோர்ஸான நிகழ்வு எதுவும் தமிழ்நாட்டின் கரையோரத்துல இல்லை. ஒடிசா மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு காற்றை கேரளா வழியாக, அதுவும் இருபது சதவீத காற்று தான் இழுக்குது. பாக்கி இருக்கக்கூடிய எண்பது சதவீத காற்று வழிமாறி இருக்கு. இந்த இருபது சதவீத காற்றுல கொஞ்சம் மழை பெய்யும், கொஞ்சம் வெப்பச்சலன மழை பெய்யும். ஆனால் அது பெரிதா ஏரி குளங்கள் எல்லாம் நிரப்பு மழைக்கும் மழைப்பொழிவு இப்பொழுதுக்கு இந்த சிரத்துல இருக்காது. புரியுதுங்களா? ஆனால் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடமெல்லாம் மழை இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பிடிப்பு நேற்றே தொடங்கியிருக்கு. எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னு கேட்டதுக்கு நேற்றே தொடங்கிருச்சு. இன்றைக்கு நேற்றை விட கொஞ்சம் கூடுதல் இருக்கும். நாளை இருபத்தி ஆறாம் தேதி, மறுதினம் இருபத்தி ஏழாம் தேதி இன்னும் கூடுதலாக இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி இன்று போல் இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி நேற்று போல் இருக்கும் அங்கே. ஆனால் தமிழ்நாட்டிலே மழை இருக்காது. நேற்று போல் பிற பகுதிகளில் இருக்கும், அதாவது மழை இல்லாமல் இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி எப்படி இருந்துச்சோ அதே போல இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கும். இருபத்தி நாலு போல் இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஐந்து போல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நல்ல மழை. புரியுதுங்களா? இதுதான்.
அடுத்தது முப்பதாம் தேதியும் ஒன்றாம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொஞ்சம் மழை வந்து சாரல் தான் இருக்கும். தமிழ்நாட்டில் மழை இருக்காது. ஆனால் ரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் நிகழ்வு உருவாகி தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை மூன்று வலுப்பெறும். மூன்றிலிருந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு ஒரு ஐந்து நா ஆறு நாட்களுக்கு. ஆக ஒன்பதாம் தேதி வரை கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. நல்ல மழைப்பொழிவு இருக்கு. அது வெப்பச்சலன மழையும் தென்மேற்கு பருவமழையும் இணைந்த மழைப்பொழிவாக இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சார், வங்கக்கடலோரம் தென் மாவட்டத்தில், அதாவது தூத்துக்குடிக்கு மழைப்பொழிவு கிடைக்குமா? தூத்துக்குடி மாவட்ட கடலோரத்துக்கு இருக்குமா? பெருநாளைக்கு இருக்குமா? அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்திருக்கு. அதுல என்ன நான் சொல்றேன்னா, ராமநாதபுரம் தெற்கு கடலோரம் இருக்குமா? விவசாயம் தொடங்கியாச்சு, விதைப்பு செய்யணும், என்ன செய்யலாம்? அவர்களுக்கு சொல்வது ஒன்றே ஒன்று தான். பொதுவாக தென்மேற்கு பருவமழை என்றாலே தூத்துக்குடி மாவட்டத்தில் மிக குறைவான மழை இருக்கும். கடந்த பல ஆண்டாக மூ ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதம் பெய்யக்கூடிய மொத்த மழை தூத்துக்குடி மாவட்டத்தோட சராசரி ரெண்டரை சென்டிமீட்டர் தான். அது கூட இப்ப மூன்றரை சென்டிமீட்டரா மாறி இருக்கு. ஆனால் அந்த ரெண்டரை சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் எங்கே பெய்யும்னா தூத்துக்குடி மாவட்டத்தோட கோவில்பட்டிக்கிட்ட பெஞ்சிடும், கழுகுமலைக்கிட்ட பெஞ்சிடும். அது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சுற்று வட்டாரம், விருதுநகர் மாவட்ட எல்லை ஓரத்துல பெய்திடும், தென்காசி மாவட்ட எல்லை ஓரத்துல பெய்திடும். ஆகவே அப்ப தூத்துக்குடிக்கு குறைவான மழை தான் தென்மேற்கு பருவமழை இருக்கும். கண்டிப்பா அந்த ரெண்டரை மூன்று சென்டிமீட்டர் பெஞ்சிரும். தூறல் நனைக்கும் மழையாக கடலோரமும் உள்ளே அவ்வப்பொழுது பெய்யும். இந்த பெருநாளைக்கு இருபத்தாறு இருபத்தேழு எதிர்பாருங்கள். இல்லைன்னா அடுத்த மழையை வரக்கூடிய ஜூலை முதல் வாரத்துல எதிர்பாருங்க, ஜூலை முதல் வாரத்துல. ஆக மழைப்பொழிவு இருக்கிறது. எந்தவித நிகழ்வும் தமிழ்நாட்டு கரையோரமாக இல்லை. எங்கோ இருக்கிற நிகழ்வு தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. அது வந்து வெப்பச்சலன மழை ஏற்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.